வாங்க வணக்கம். இன்றைக்கி மஞ்சள் பூசணி புளிக்கடையல் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். மஞ்சள் பூசணிக்காய் தோலை சீவி உள்ளே இருக்கிறத க்ளீன் பண்ணிவிட்டு கட் பண்ணி கழுவிட்டு ஒரு வாணலில் கொஞ்சமாக தண்ணி வச்சு இதை சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு ஏற்ப காஞ்ச மிளகா உப்பு சேர்த்து வேக வச்சுக்கோங்க. நல்லா வெந்ததுக்கப்புறம் அதில் உங்களுக்கு எந்த அளவுக்கு புளிப்பு பிடிக்குமோ அந்த அளவுக்கு புளி தண்ணி கரைச்சி விட்டுக்கிட்டு கொதிக்க விட்டுடுங்க. இப்போ நல்லா வெந்து வந்ததும் அதை நல்லா கடைஞ்சிடுங்க. கீரை கடையிற மத்து வச்சு நல்லா கடைஞ்சிருங்க. கடைஞ்சிட்டு இப்போ தாளிப்புக்கு ஒரு வாணலில் 2 ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுக்கிட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, வெங்காயம், கறிவேப்பிலை, அரை டீஸ்பூன் பெருங்காய பொடி சேர்த்து தாளித்து இந்த பூசணிக்காய் கடையலில் கொட்டி கலந்துக்கிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. இப்போ வந்து இதை சூடான சாதத்தில் நல்லெண்ணெய் விட்டு இந்த கடையலை போட்டு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். இட்லி தோசைக்கு மற்ற சாதத்துக்கெல்லாம் தொட்டு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ அருமையாக இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி செய்து பார்த்து எப்படி வந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.